Hello everyone, welcome level2clever. நானுங்க பிரகாஷ். இன்றைக்கி இந்த காணொலியில் ஒரு முக்கிய இன்ஃபர்மேஷன் தான் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதாவது தமிழகம் முழுவதுமே பார்த்திங்கன்னா கிராம உதவியாளர் வில்லேஜ் அசிஸ்டண்ட்டுக்கான காலி பணியிடங்கள் எல்லாமே அறிவிச்சிருந்தாங்க தமிழகம் முழுவதுமே. ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் பார்த்திங்க அப்படின்னா நம்ம அப்ளை பண்ணி முடிச்சிருப்போம். ஸோ அப்ளை பண்ணதுக்கப்புறம் இப்போ பார்த்திங்க அப்படின்னா ஹால் டிக்கெட் சில பக்கம் ரிலீஸ் பண்ணாங்க. பட் இருந்தாலும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பார்த்திங்க அப்படின்னா இதுக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே வந்து திருப்பி விட்டுருந்தாங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன்ஸ் இல்லை, அப்ளை பண்ணுறதுக்கான டேட்ஸ் எல்லாமே வந்து மறுபடியும் விட்டு ஸோ அதில் பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ 2023 பார்த்திங்க அப்படின்னா இதே மாதிரி தான் வில்லேஜ் அசிஸ்டண்ட்டுக்கான நம்ம போஸ்ட் பண்ணியிருந்தோம். அதாவது என்னென்ன கேள்விகள் கேட்குறாங்க, ஸோ என்னென்ன கேள்விகள் கேட்டாங்க, ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் பார்த்திங்கன்னா நம்ம அனலைஸ் பண்ணியிருந்தோம். ஸோ இப்போவும் பார்த்திங்க அப்படின்னா அதை வந்து நம்ம மறுபடியும் வந்து கொண்டு வந்திருக்கோம் நம்ம சேனல் மூலமாக. ஸோ இப்போ என்ன அப்படின்னா இப்போது திருப்பூர், ஈரோடு, சிவகங்கை, மதுரை இந்த மாதிரி 4 டிஸ்ட்ரிக்டில் என்னென்ன கேள்விகள்லாம் கேட்டாங்க அப்போது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடியே வந்து அதோட நோட்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுருந்தோம். ஸோ இப்போ அதை பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து போஸ்ட் பண்ணுறோம். ஸோ இந்த வருடம் இந்த மாவட்டங்கள், அதாவது இந்த மாவட்டம் மட்டும் இல்லாமல் எல்லா மாவட்டங்களுக்குமே நம்ம பார்த்திங்க அப்படின்னா ஸோ ஆல்ரெடி என்னென்ன க்ரைட்டீரியா கொண்டு வந்திருந்தாங்க, ஸோ என்னென்ன கேள்விகள் கேட்டிருந்தாங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் அப்போவே நம்ம எடுத்து வச்சுருந்தோம். ஸோ அது வேற ஒரு பர்பஸ்க்காக எடுத்து வச்சுருந்தோம். பட் இப்போ பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் நம்மளோட வியூவர்ஸ் மற்றும் சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்டிருக்கீங்க, கிராம உதவியாளர் வில்லேஜ் அசிஸ்டண்ட்டுக்கான ஸோ என்னென்ன மாதிரி கேள்விகள் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம இதுக்கு முன்னாடியே பார்த்திங்க அப்படின்னா அதுக்கான, அதாவது அவங்க பேசின கேண்டிடேட் பேசின ஆடியோ முதற்கொண்டுமே நான் இதில் அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் மறக்காமல் அதை கேளுங்க. ஸோ இந்த வருஷம் கண்டிப்பாக பார்த்திங்க அப்படின்னா ஸோ இப்போ வரக்கூடிய, அதாவது டிசம்பர் அல்லது ஜனவரியில் பார்த்திங்க அப்படின்னா இதுக்கான இன்டர்வியூ எல்லாமே முடிஞ்சிடும். ஸோ இன்டர்வியூ முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு போஸ்டிங் போடுவாங்க. இந்த இன்டர்வியூவில் எப்படியெல்லாம் கேள்விகள் கேட்பாங்க அப்படின்னு தான் நான் அதில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு மாவட்டத்தில் இருந்து நம்மளோட வியூவர்ஸ் மற்றும் சப்ஸ்கிரைபர்ஸ் அப்போது இன்டர்வியூ அட்டன் பண்ணி என்ன கொஸ்டின்ஸ் கேட்டாங்க, என்ன மாதிரி அங்கே இன்டர்வியூ நடக்குது அப்படின்னு எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா நம்மள்ட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுதான் நீங்கள் இந்த காணொலி தெரிஞ்சுக்க போகிறீங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ எல்லா மாவட்டத்துக்குமே இருக்குது. இந்த வீடியோவில் இந்த பர்டிகுலர் 4 மாவட்டங்களுக்கு மட்டும் நான் போஸ்ட் பண்ணுறேன். ஒவ்வொரு வீடியோலையும் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்தது ஸோ நம்ம ஒவ்வொரு 4 மாவட்டங்களில் என்ன மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதில் போஸ்ட் பண்ணுவோம். 8 மணி பேட்ச் வந்து ஒருத்தர் அட்டன் பண்ணியிருந்தாங்க திருப்பூரில். ஸோ அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது, என்னென்ன கொஸ்டின்ஸ்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி முழு விவரத்தையும் பார்க்கலாம். ஸோ இப்போ ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே கேட்டிருக்காங்க. போனதுமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ், அதுக்கு உண்டான ஜெராக்ஸ், இது எல்லாமே கேட்டிருக்காங்க. ஸோ ஒரிஜினல் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் 10th வரைக்கும் படிச்சிருக்கீங்கன்னா ஸோ 10th வரைக்கும் உண்டான ஒரிஜினல் வேணும், ப்ளஸ் ஜெராக்ஸ் வேணும். ஸோ ஜெராக்ஸில் கம்பல்சரி ரைட் சைடில் அவங்க வந்து செல்ஃப் அட்டஸ்டேட்டட் போட்டிருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பேஸ்ட் ஆன் குவாலிஃபிகேஷன் தாங்க. நீங்கள் 10th படிச்சிருக்கீங்கன்னா 10th வரைக்கும் கேட்குறாங்க. 12th படிச்சிருக்கீங்க அல்லது டிகிரி படிச்சிருக்கீங்க அப்படின்னா டிகிரி ஸ்டாண்டர்ட் வரைக்கும் என்ன உங்களுக்கு சர்டிஃபிகேட்ஸ் கொடுக்க முடியுமோ அதெல்லாமே கொடுத்துருங்க. ஒன் செட் ஜெராக்ஸ் கம்பல்சரி கேட்குறாங்க நம்ம. அடுத்து பார்த்திங்கன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கம்பல்சரி கேட்குறாங்க. அடுத்து டிரைவிங் லைசன்ஸ், இது எல்லாமே mandatory. Community plus driving licence இது எல்லாமே மேண்டேட்ரி. அடுத்தது பார்த்திங்கன்னா முன்னுரிமை சான்று கேட்குறாங்க. நீங்கள் முன்னுரிமை ஏதாவது கோருகிறீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ முன்னுரிமை சான்றுனா நம்ம பார்த்திங்க அப்படின்னா தமிழ் வழியில் கல்வி PSTM certificate இருந்தால் நம்ம கொடுக்கலாம். 1வதுலேருந்து 10வது வரைக்கும் படிச்சிருக்கோம், இல்லை 1வதுலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் தமிழ் மீடியத்தில் படிச்சிருக்கோம் அப்படின்னா கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ கம்பல்சரி பார்த்தீங்கன்னா 1வதுலேருந்து 10வது வரைக்கும் படிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தமிழ் வழியில் கல்விக்கான இடஒதுக்கீடு வந்து கிடைக்கும் கிராம உதவியாளருக்கு. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கிராஜுவேட் இருந்தால் அது ஒரு முன்னுரிமை தான். நீங்கள் ஃபஸ்ட்டு கிராஜுவேட் அப்ளை பண்ணி வாங்கியிருந்தீங்கன்னா அது ஒரு முன்னுரிமை சான்றாக எடுத்துக்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா விடோ, சப்போஸ் அவங்க வந்து ஒரு விதவையாக இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு அந்த சர்டிஃபிகேட் கேட்குறாங்க, அது ஒரு முன்னுரிமை சான்று. அது போக பார்த்தீங்க அப்படின்னா கொரோனாவால் தாய் தந்தையை இழந்தவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சர்டிஃபிகேட் வச்சுருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது ஒரு முன்னுரிமை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது எல்லாமே வந்து கேட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஐடி ப்ரூஃப் ஒன்று கேட்குறாங்க. ஐடென்டிட்டி ப்ரூஃப் அப்படின்னா ரேஷன் கார்டோ, ஆதார் கார்டோ, ஓட்டர் ஐடியோ, இதில் எல்லாமே ஒரிஜினல் கேட்குறாங்க, ஏதாவது ஒன்று மற்றும் ஜெராக்ஸில் வந்து சைன் பண்ணி தர சொல்கிறாங்க, செல்ஃப் அட்டஸ்டேட்டட்னு. ஸோ ஜெராக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துலேயுமே எல்லா ஜெராக்ஸும் நம்ம கொடுக்கக்கூடிய எல்லா ஜெராக்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா திருப்பூரில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா ரைட் சைடில் நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டேட்டட் அப்படின்னு சொல்லி சைன் பண்ண சொல்லியிருக்காங்க. லெஃப்ட் சைடு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஆஃபீஸர்ஸ் வந்து சைன் பண்ணியிருக்காங்க அந்த ஜெராக்ஸ் காப்பியில். ஜெராக்ஸ் வந்து கலெக்ட் பண்ணிட்டாங்களாமா. ஸோ இதெல்லாம் முடிஞ்சதும் பார்த்தீங்க அப்படின்னா டோக்கன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வரிசையாக தான் நாங்கள் கூப்பிடுவோம் உங்களை அப்படின்னு சொல்லி டோக்கன் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளோட நேயர் டோக்கன் கொடுத்துட்டு அந்த நேம் சொல்லி கூப்பிட்ருக்காங்க, அந்த நம்பர் சொல்லி கூப்பிட்ருக்காங்க. நம்பர் சொன்னதும் உள்ளே போயிருக்காங்க இன்டர்வியூ பேனலில். இன்டர்வியூ பேனலில் 3 பேர் உட்காந்துருக்காங்க. ஒருத்தர் வந்து தாசில்தார் உட்காந்துருக்காங்க, இன்னொரு 2 பேர் யார் அப்படின்னு தெரியலன்னு இருக்காங்க. தெரியல நம்மள்ட்ட சொன்னாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஸோ புக்கு ஒன்று வச்சுருந்துருக்காங்க. ஸோ தமிழ் புக்கு ஒன்று வச்சுருந்துருக்காங்க. இங்கே நியூஸ் பேப்பரோ அல்லது வேறு A4 ஷீட்லேயோ எதுவும் இல்லை, ஒரு தமிழ் புக்கு வச்சுருந்துருக்காங்க. தமிழ் புக்கை எடுத்து வாசிக்க சொல்லியிருக்காங்க, ஒரு பேராக வாசிக்க சொல்லியிருக்காங்க. ஓகே அப்படின்ட்டாங்க. அடுத்த இங்கிலீஷ் புக்கு வச்சுருக்காங்க. இங்கிலீஷில் ஒரு வில்லியம் வேர்ட்ஸ்வர்த் யார் எழுதுனாங்கன்னு தெரியல, அவங்க வந்து வில்லியம் வேர்ட்ஸ்வர்த்னாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் வேர்ட்ஸ் வந்து கொஞ்சம் கிரிட்டிக்கலாகவே இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ படிக்கிறதுக்கே ரொம்ப ஒரு பெரிய பெரிய வேர்டாக இருந்தது. கொஞ்சம் நிதானமாக நிறுத்தி படித்தோம் அப்படின்னா படிச்சுக்கலாம். ஸோ நம்ம வேகமாக படித்தோம் அப்படின்னா படிக்க முடியாது அப்படிங்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா உங்களோட பேர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது எல்லாமே படிக்க சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் பேர் கேட்டிருக்காங்க. என்ன படிப்பு, உங்களோட குவாலிஃபிகேஷன் என்ன, எங்கே படிச்சீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ திருப்பூரில் நீங்கள் எங்கே படிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ உங்களோட தாலுக்காவில் எத்தனை கிராமம் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ எத்தனை கிராமம் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்லிட்டாங்க. ஸோ டோட்டலாக பார்த்திங்கன்னா அவங்க கிராமம் எத்தனை இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா தேசிய தந்தை யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்தியாவில் தேசிய தந்தை அப்படின்னு சொல்கிறதுக்கு நம்ம யாரை சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு திரு மகாத்மா காந்தி தான் வந்து தேசிய தந்தை அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து பார்த்திங்கன்னா நிதித்துறை அமைச்சர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சைக்கிள் ஓட்ட தெரியுமான்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஓட்ட தெரியும் அப்படின்னு இருக்காங்க. ஸோ லைசன்ஸ் வச்சுருக்கீங்களான்னு கேட்டிருக்காங்க. லைசன்ஸ் வச்சுருக்கேன் அப்படின்னா ஓகே, நீங்கள் வேணாம், ஓட்ட வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சப்போஸ் லைசன்ஸ் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்க ஓட்டி காட்டணும் அப்படின்ட்டு இருக்காங்க. லேடிஸ்னால் தனியாக வந்து அவங்களுக்கு லேடிஸ் சைக்கிள் வச்சுருக்காங்க. சரிங்களா? ஸோ அதெல்லாம் ஓட்டி காட்டணும் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி திருப்பூரோட எஸ்பி நேம், அதாவது சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ், அவரோட நேம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அது வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா இந்தியாவின் தலைநகரம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்தியாவோட தலைநகரம்னு பார்த்தீங்கன்னா புதுடெல்லி தான். அடுத்து பார்த்தீங்கன்னா முதியோர் ஓய்வூதியம் வாங்க என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் தேவைப்படும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களும் ஒரு 4-5 சர்டிஃபிகேட்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஜனகணமன எழுதியது யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஜனகணமனனாவே நம்ம ரவீந்திரநாத் தாகூர் தான். ஸோ ஓகேங்களா. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நீராவி இயந்திரத்தை கண்டுபிடித்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீராவி அப்படின்னாலே வாட் தான், ஜேம்ஸ் what. ஓகேங்களா. ஜேம்ஸ் what தான் வந்து நீராவி இயந்திரத்தை கண்டுபிடிச்சாங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ நான் ரெண்டு பேர்த்துட்டு வந்து அனலைஸ் பண்ணேன். ஸோ ரெண்டு பேர்த்துட்டையும் பார்த்தீங்கன்னா மோர் ஓவரில் சேம் தான். திருப்பூரில் கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ் அப்படின்னு பார்த்தா நீங்கள் இதை மட்டும் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. எக்ஸ்ட்ரா பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி எஸ்பி நேம் கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வட்டாட்சியர் நேம் கேட்கலாம். ஸோ கலெக்டர் நேம், இந்த மாதிரி எல்லாம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுங்க. சரிங்களா. ஈரோடு மாவட்டம் பவானி தாலுக்காவில் வந்து சில சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. ஸோ அதை பற்றி ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ அதோட ஆடியோவை நான் கடைசியில் அட்டாச் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டு அந்த நேயர்கிட்ட என்னென்னலாம் கேட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஓரலாக கேட்டிருந்தேன். ஸோ அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு நாளில் பார்த்தீங்க அப்படின்னா 2 பேட்ச் நடந்திருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு பேட்ச் பார்த்தீங்க அப்படின்னா 35 பேரும், செகண்ட் பேட்ச் 35 பேரும், அதாவது ஒரு நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா 70 பேர்த்துக்கு வந்து நடந்திருக்கு. ஓகேங்களா. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பவானியில் மொத்தமான அப்ளிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 800 அப்ளிகேஷன் வந்திருக்கு இந்த கிராம உதவியாளர் தேர்வுக்கு. ஸோ அங்கே போஸ்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 13 போஸ்டிங் தான் இருக்குது பவானி தாலுக்காவில். ஸோ இப்போது அதில் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த செகண்ட் பேட்ச், அதாவது நம்மள்ட்ட பேசினவர் என்ன சொல்லியிருக்காருன்னா செகண்ட் பேட்ச் அட்டன் பண்ணியிருக்காரு. ஸோ செகண்ட் பேட்சில் பார்த்தீங்க அப்படின்னா 2 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் அவங்கள்ட்ட ஒரு 35 பேர் இருந்திருக்காங்க அந்த பேட்சில். ஸோ அவங்களையெல்லாம் அப்படியே அசம்பிளாக சொல்லிவிட்டு அங்கே தாசில்தார் வந்து அங்கே சில கான்வர்சேஷன் நடந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ exams எல்லாம் நீங்கள் யாருமே வந்து கரெக்டாக எழுதலை, ஒரு தமிழில் கூட உங்களுக்கு எழுத தெரிய மாட்டேங்குது. ஸோ இந்த கிராம உதவியாளருக்கான exams நடந்தது எல்லாத்துக்குமே தெரியும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா யாருமே நல்லாவே எழுதலை. ஸோ அவங்க சொல்கிற வார்த்தை கூட தமிழில் கூட உங்களுக்கு கரெக்டாக எழுத தெரிய மாட்டேங்குது. ஸோ எப்படி வந்து உங்களை செலக்ட் பண்ணுறது அப்படின்னு அவரே கேட்டிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இன்டர்நெட்டில் இப்போ வேகமாக பரவிட்டுருக்கு. ஸோ அமௌண்ட்டு கொடுத்து இந்த மாதிரி ஜாப் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ இதெல்லாம் வந்து முழுக்க முழுக்க முற்றிலும் ஒரு பொய்யான ஒரு தகவல் தான். ஸோ நான் மார்க் பேசிக்ஸில், அதாவது உங்களோட மெரிட் லிஸ்ட் பேசிக்ஸில் தான் வந்து நான் எல்லாத்தையும் செலக்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் எதையுமே நம்பாதீங்க, யார்கிட்டையுமே பணம் கொடுக்காதீங்க. ஸோ உங்களுக்கு திறமை இருந்ததுன்னா நீங்கள் அட்டன் பண்ணி நீங்கள் வெற்றி பெறுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க நாங்கள் வந்து உங்களை கொஸ்டின் கேட்டு அந்த கொஸ்டின் வைஸ் தான் நாங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுவோம். ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எந்த டிஸ்ட்ரிக்ட்லேயும் இந்த மாதிரி ஒரு கான்வர்சேஷன் நடந்ததே இல்லை. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பவானி தாலுக்காவில் இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாசிட்டிவ் வைப்னே சொல்லலாம். சரிங்களா. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய இன்டர்நெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து இந்த மாதிரி அமௌண்ட் கொடுக்குறாங்க, ஸோ எல்லா போஸ்டிங்குமே வந்து காசு கட்டி தான் போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இஷ்யூ வந்து நடந்துகிட்டே இருக்குது. இந்த மாதிரி போயிட்டே இருக்குது. ஸோ இது எல்லாமே உண்மைத்தன்மை என்ன ஏது அப்படின்னே தெரியல. பட் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு முற்றிலுமாக விளக்கம் கொடுத்துருக்காரு ஸோ அந்த தாசில்தார். ஓகேங்களா? இந்த உதவியாளர் தேர்வுக்கு என்னென்னலாம் அவங்க கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நேயர்கிட்ட கேட்டோம், அவங்களும் பேசியிருக்காங்க. ஃபஸ்ட்டு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடந்திருக்கு. சர்டிஃபிகேட்னா கம்பல்சரி வந்து உங்களுக்கு ஆதார் கார்டு, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டு கேட்டிருக்காங்க, nativity certificate, 10th mark sheet, 12th mark sheet இதெல்லாம் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி ஒரு செட் ஜெராக்ஸ் செல்ஃப் அட்டஸ்டேட்டட் போட்ட ஒரு செட்டு ஜெராக்ஸு கம்பல்சரி கேட்குறாங்க. நீங்கள் பவானியில் அட்டன் பண்ணிங்கன்னா மறக்காமல் வந்து nativity, Aadhaar card, ration card, 10th 12th mark sheet, ஒரு செட்டு ஜெராக்ஸு இது எல்லாமே எடுத்துகிட்டு போயிருங்க. கம்பல்சரி டிரைவிங் லைசன்ஸும் வேணும். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சைக்கிளிங் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு டிரைவிங் லைசன்ஸ் இருந்தால் அவங்கள சைக்கிளிங் பண்ண வேணான்ட்டாங்க. டிரைவிங் லைசன்ஸ் இல்லை அப்படின்னா சைக்கிளிங் பண்ண சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா நான் அந்த ஆடியோ அட்டாச் பண்ணுறேன், நீங்களும் கேட்டுங்க.
இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா village assistant interview வந்து அட்டன் பண்ணியிருந்தேன். ஸோ அதில் என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க அப்படின்னா, இப்போது அந்த ஜாதி சான்றிதழ் வழங்கக்கூடிய வழங்குறவங்க யார், ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த விதவைகள் சான்றிதழ் வழங்குறாங்களா, ஸோ அவங்க யார், ஸோ அதுக்கப்புறம் எஸ்சி எஸ்டி இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு சாதி சான்றிதழ் கொடுக்குறாங்களே, ஸோ அவங்க யார், ஸோ அது மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நாளது அன்று அப்படின்னா என்னென்னு கேட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு பேராகிராஃபு தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் படிக்க சொன்னாங்க. ஸோ படித்ததுக்கப்புறம் ஸோ அதில் இருக்கிற ஒரு வேர்டுக்கான மீனிங், ஸோ அதான் வந்து பார்த்திங்கன்னா நாளது அன்று அப்படிங்கிறது. ஸோ அந்த மீனிங் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸு, அதாவது இப்போது ராக்கெட்டில் என்ன இன்ஜின் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. ஸோ அதுக்கடுத்து தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா லாரிக்கு தமிழில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அதுக்கடுத்து இங்கே நம்ம ஏரியாவில் யார் மினிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. ஸோ இந்த கேள்வி மட்டும்தான் கேட்டாங்க. ஸோ அதுக்கடுத்து எனக்கு முன்னாடி போனட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டிருக்காங்க. அது என்னென்னா விஓவின் பணிகள் என்ன அப்படின்னு மட்டும்தான் கேட்டிருக்காங்க. இது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க.
மற்றும் சிவகங்கை மாவட்டத்தில் வந்து நம்ம அனலைஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதில் என்னென்ன கொஸ்டின்ஸ்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா சிவகங்கை மாவட்டம், அதாவது காரைக்குடியில் பார்த்தீங்க அப்படின்னா நேர்காணல் அட்டன் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்கள்ட்ட கேட்டதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அவங்களோட டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் 8:30க்கே ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களோட டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்லாம் நடந்திருக்கு. ஃபஸ்ட்டு டாக்குமெண்ட் டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கவுண்ட் பண்ணிட்டாங்களாமா. கவுண்ட் பண்ணிட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக வந்து அவங்களோட ஜெராக்ஸ் எல்லாம் எடுக்க சொல்லியிருக்காங்க. ஜெராக்ஸ் ப்ளஸ் கம்பல்சரி ஒரிஜினல் இருக்கணும் அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ ஒரிஜினல் எது எது வச்சுருக்கீங்களோ அது மட்டும் ஜெராக்ஸ் இருந்தால் போதும் அப்படின்ட்டு இருக்காங்க. ஒரு செட்டு வந்து அந்த ஜெராக்ஸில் அட்டஸ்டேட்டட் வந்து பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு அடுத்தா பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக உள்ள இன்டர்வியூ பேனலில் கூப்பிட்ருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு எதுவும் சைக்கிளில் ஓட்ட எதுவுமே சொல்லலை அப்படின்ட்டு இருக்காங்க. உள்ளே போய் உட்காந்தமே பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட பேர், எங்கேருந்து வரீங்க, உங்களோட ஊர் என்ன, உங்களோட ஊரோட சிறப்பு என்ன அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. ஸோ அது ஒன் பை ஒன்னாக சொல்லியிருக்காங்க. அடுத்தா பார்த்தீங்கன்னா ஆங்கிலம் மற்றும் தமிழில் இருக்கக்கூடிய ஒரு புக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த புக்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு பேரா ஒன்று படிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது ஈஸியாக தான் இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நேற்றெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலீஷ் எல்லாம் வந்து படிக்கவே ரொம்ப கஷ்டமாக இருந்தது, பெரிய பெரிய வாக்கியமாக இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. பட் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அந்த புக்கில் ரொம்பவுமே சின்ன சின்ன வேர்டு தான் இருந்தது, ஈஸியாக தான் இருந்தது அப்படிங்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸ்குள்ளே வந்திருக்காங்க. கொஸ்டின் வந்துமே பார்த்தீங்கன்னா டோட்டலாக எத்தனை யூனியன் பிரதேசங்கள் இருக்குது இந்தியாவில் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ யூனியன் பிரதேசங்கள்னால் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. யூனியன் பிரதேசம் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், தனித்துவமாக வந்து செயல்படும். சரிங்களா? யூனியன் அந்த பாண்டிச்சேரி அப்படின்னு எடுத்துட்டிங்கனாவே அது வந்து யூனியன் பிரதேசம் தான். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் உள்ள மொத்த மாவட்டங்களோட எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு கேட்டிருக்காங்க. அடுத்தது என்ன கேட்டிருக்காங்க, நீங்கள் ஏன் இந்த கிராம உதவியாளர் பணியில் சேர விரும்புகிறீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ எதனால் வரீங்க, நீங்கள் ஒரு டிகிரி ஹோல்டர், நீங்கள் ஏன் இதுக்கு வரீங்க, ஸோ இதில் சேலரி கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச பதில் வந்து கொடுத்துருக்காங்க. நான் நார்மலாக வந்து சிவகங்கை மாவட்டத்தில் கேட்டதான், பெருசாக ஒன்றும் கேட்கல, இந்த மாதிரி தான் கேட்டிருக்காங்க அந்த பேனலில் ஃபுல்லாகவே. ஸோ அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா நம்ம கமெண்ட்ஸில் ஒருத்தர் தெரிவிச்சிருந்தார். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டத்தில் இன்றைக்கி நேர்காணல் நடந்திருக்கு. ஸோ அங்கே என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம், அனலைஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சான்றிதழ் சரிபார்ப்பு வந்து பார்த்துருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா கட்டாயம் அசல் மற்றும் நகல் சான்று கொண்டு செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பாதி பேர் பார்த்தீங்க அப்படின்னா நகல், அதாவது ஜெராக்ஸ் காப்பி வந்து எடுத்துகிட்டே வரல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா அசல் சான்று 1 2 கொண்டு வரல, டிரைவிங் லைசன்ஸ் இதெல்லாம் எதுவுமே கொண்டு வரல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அசலும் நகலும் கொண்டு போகணும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஸோ அவர்கிட்ட என்ன கேள்வி கேட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராம கணக்கெல்லாம் பற்றி கேட்டிருக்காங்க. கிராம கணக்கெல்லாம் நமக்கே தெரியும், ஆர் ரிஜிஸ்டர் ஏ பதிவேடு அப்படின்னா என்ன, ஸோ கணக்கு எண் 11, கணக்கு எண் 20, ஸோ இந்த மாதிரியெல்லாம் கேட்டிருப்பாங்க. ஸோ உங்களுக்கு தெரிந்த 5 கிராம கணக்குகள் பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு இருக்காங்க. கிராம கணக்குன்னா என்ன, மழை வரதெல்லாம் நம்ம குறிக்கிறதுக்கு கண்டிப்பாக வந்து அது ஒரு கிராம கணக்கு எண் தான். சரிங்களா? ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குது, ஏ ரிஜிஸ்டர் இந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. ஸோ கிராம எண் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. 2 கிராம எண் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அவர்கிட்ட கேட்டிருக்காங்க. இது வந்து மதுரை மாவட்டத்தில் நடந்தது. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வீடியோலாம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸோ உங்களோட ஃபீட்பேக் வந்து உங்களோட நேர்காணலோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மெயில் ஐடிக்கு வந்து உங்களோட ஆடியோவோ அல்லது உங்களோட இந்த மாதிரி வந்து நீங்கள் டைப் பண்ணி அனுப்புகிறதும் ஸோ அனுப்பிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து மற்றவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.